வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பாரம்பரிய வைத்தியர்கள் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது அவங்க கிட்ட பேசும்போது. நான் அவங்க கிட்ட கேட்டேன், ஐயா இந்த தலைமுடி பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு. அது சொல்கிறாரு, காடு மாதிரி தலைமுடி வளரணுமா, அதிகமாக நீளமாக வளரணுமா, கவலைப்பட வேண்டாம். தலையில் டிராண்ட்ராப் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். முடி கொத்து கொத்தா கொட்டுது, கவலைப்பட வேணாம். உனக்கு நான் சொல்கிற ஒரு ஃபார்முலா இருக்குது தம்பி, அதை எல்லாருக்கும் நீங்கள் சொல்லிக் கொடு அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், ஐயா அந்த ஃபார்முலா நீங்களே சொல்லுங்கள், உலக மக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த முடி பிரச்சனால அவஸ்தைப்படுறவங்க எல்லாருக்குமே இது ஒரு சூப்பரான வீடியோவாக இருக்கும். தலைமுடி கொட்டுதா கவலைப்பட வேண்டாம். தலைமுடி காடு போல அடர்த்தி வளரணுமா, இந்த ஆயிலை நீங்கள் பயன்படுத்துங்க. டிராண்ட்ராப் இருக்கா கவலைப்பட வேண்டாம். பொடுகு ஈறு பிரச்சனைகள் எதுவுமே கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மதிப்புக்குரிய ஐயா செல்வம் ஐயா வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அண்ணா மணி அண்ணா வந்திருக்காங்க. இவங்க தான் இந்த ஹேர் ஆயிலை பற்றி முழு தகவலும் இன்னைக்கு சொல்ல போறாங்க. வாங்க, அது என்னென்ன மூலிகை எப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஐயா, இது என்ன மூலிகை ஐயா?
இது பேர் முதியார் கூந்தல்.
நேர்களே, இப்போ நீங்க பார்த்துருக்கிறது தான் முதியோர் கூந்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான மூலிகை.
இந்த முதியார் கூந்தலினுடைய மகிமை பார்த்தீங்கன்னா காடு போல் முடி வளரும்.
காடு போட முடி வளரும்.
அதாவது முடியின் நீளம், அடர்த்தி, கருமை நிறத்துக்கு முடி கொட்டுவதை முற்றிலும் தவிர்க்கும்.
ஆ ஆ ஓகேங்கய்யா.
இதனோடு அந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு தேவையான இளநீர் ஊற்றினா அந்த எண்ணெய் சுத்தி முறையாயிடும்.
ஆ ஓ சூப்பர். அப்ப இளநீயே சாப்பிட்றீங்க.
எந்த கச்சடுகளும் அதில் இருக்காது.
ஓ இப்போ
இந்த எண்ணெய் நீங்கள் முதியார் கூந்தல் எண்ணெய், இது தலைக்கு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க.
ஆ
கண் எரிச்சல், உஷ்ணத்தால் வரக்கூடிய கண் எரிச்சல், தலைவலி, செம்பருத்தி பூ.
சரிங்கய்யா. ஆ ஆ செம்பருத்தி பூ.
செம்பருத்தி பூ எடுத்தீங்கன்னா இது ஒரு குளிர்ச்சி நிறைந்த மூலிகை.
ஆ
அடுத்தது நெல்லிக்காய்.
அடுத்து நெல்லிக்காய்,
நெல்லிக்காயின் தன்மை பார்த்தீங்கன்னா விட்டமின் சி நிறைந்த பொருள்.
விட்டமின் சி சொல்ல.
உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சி கொடுக்கும்.
ஓ
அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமதுரம். உள்ளுக்கு எடுக்கும் போது அதிமதுரம் எடி சளி தொல்லைகளை போக்குமோ, தலையில் நீர்க்கோவை போக்கும் அதிமதுரம்.
ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா கோபுரம் தாங்கி,
அடுத்தது கோபுரம் தான். அடுத்தது நாய் துளசியா.
ஈர்ப்பேன் பொடுகு அது வராம முடிய வந்து பளபளப்பு தரும்.
ஆ ஆ ஆ ம் இப்போ நீங்கள் காட்டுறது என்னது ஐயா?
பன்னீர் ரோஸு.
பன்னீர் ரோஸ்.
இந்த எண்ணெயில் இது கலக்கிறதுனால முகத்துக்கு பொலிவும், கண்ணுக்கு குளிர்ச்சி, முக அழகு, நறுமணம் அருமையாக இருக்கும்.
சரிங்கய்யா. ம் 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 சீந்தில்,
அடுத்தது பார்த்தீங்கன்னா சீந்தில், வசம்பு.
வசம்பு. என்ன
ஈர்ப்பேன் பொடுகு தொல்லை நீக்கும்.
என்னய்யா வசம்பு?
இதுதாங்க வசம்பு.
ஆ என்ன வசம்பெல்லாம் வச்சுருக்கீங்க?
வசம்பு ஏன் வைக்கிறோம்னா ஈர்ப்பேன் பொடுகு. வசம்புக்கு இயற்கையான குணமே நுண் கிருமிகளை, நோய் பரப்பும் கிருமிகளை கொல்லக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. கருவேப்பிலைக்கு இது ஒரு காயசக்தி மூலிகை.
காயசக்தி மூலிகை.
சாறு எடுக்க முடியாத மூலிகையில கருவேப்பிலையும் ஒன்று. இது வந்து மஞ்சள் பொன்னாங்கண்ணி.
மஞ்சள் பொன்னாங்கண்ணி.
ஆமாங்க, இது வந்து சிறு வகை, இது வந்து பெரிய வகை.
அட்டா சூப்பராக இருக்குதுங்கய்யா. இது ஒரு சிறு வகையா?
அதே தான் மண் வளத்துக்கு ஏற்ற மாதிரி இது பெரிய வகை. என்னுடைய பலனை பார்த்தீங்கன்னா
ஆ
ஐயா, நான் தலைக்கு எண்ணெய் வைக்கிறீங்க, சீப்பில் வாடுறப்ப முடி வந்து கொட்டுது.
ஆ ஆ
ஒரே ஒரு முடி கொட்டாது, ஒரே ஒரு முடி கூட கொட்டாது.
ஒரு முடி கூட கொட்டாது.
இது சிறுவெங்காயம்.
சிறு வெங்காயம்.
பொடுகை வந்து போக்குறதுக்கும் முடியினுடைய வேர்க்கால்களுக்கு பலம் தரத்துக்கும் சிறுவெங்காயம் வச்சுருக்கோம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
நாட்டு தக்காளி ஏன் இதில் சேர்த்துருக்குறோம்னா புளிப்பு சுவை சேர சேர மண்டை குளிர்ச்சியாகும்.
ஆ ஆ ஐயா, நேரில் பார்த்தீங்கன்னா இதுதான் நீலி.
இது நீலி. இதன் பேர் பார்த்தீங்கன்னா மருதோன்றி, மருதாணின்னு சொல்லுவாங்க.
மருதோன்றி.
ஆனால் உண்மையான பெயர் மருத்தோன்றி.
பித்தம் உடம்புல இருந்து குறையணும் அப்படின்னா மருதாணி வைப்பாங்க. ஒரிஜினல் மருதாணி, மெகந்தி கிடையாது. ஒரிஜினல் மருதாணி வச்சாதான் பித்தம் குறையும். பித்தம் குறைஞ்சினாவே முடி நல்லா வளரும். நேயர்களே, இவ்வளோ மூலிகைகள் இருக்கு. இதுல இருந்து தான் நம்ம இன்னைக்கு ஏரல் காய்ச்ச போறோம். ரொம்ப அருமையான ஒரு தகவல் கொடுத்துருக்காரு. இதுல எப்படி ஏரல் தயாரிக்கிறாரு, எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்க போறேன். வாங்க, இப்போ செய்முறை விலைக்குள்ள போகலாம்.
கடாயை வச்சுட்டு தேங்காய் எண்ணெயும் ஊற்றிடுறோம்.
நேரில் பார்த்தீங்கன்னா செக்குலாட்டில்
செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், எந்த கலப்படமும் இல்லாத எண்ணெய் ஊற்றினா தான் நல்ல பலன் கிடைக்கும். டக்குன்னு கலனம் மேலே தெரிக்கும்.
நேரில் பார்த்தீங்கன்னா செக்குலாட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு டின்னு ஊத்துறாரு. ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இளநீர் கிட்டத்தட்ட ஒரு 10 இளநீ உடைக்கணும் அப்படின்றாரு. 10 இளநியை உடைச்சி பார்த்தீங்கன்னா அதனோட தண்ணியை எடுக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா தலைமுடிக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. நேரிலே பார்த்தீங்கன்னாக்கா இளநீ வெட்டியாச்சு. இப்போ இளநியை வந்து வடிகட்டி தேங்காய் எண்ணெயில ஊத்துறோங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஏரையலுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். சூப்பராக வேலை செய்யுங்க. நேரிலே பார்த்தீங்கன்னா முதியோர் கூந்தல பாருங்க, அழகாக வெட்டுறாங்க. இப்போ இருக்கிற எல்லா மூலிகையும் நல்லா வெட்டிடணுங்க. வெட்டி அந்த முதியோர் கூந்தலை இந்த ஏரையிலுக்குள்ள சேர்த்துறோம். இது எல்லாமே அரைக்கணும். இப்போ இருக்கிற எல்லா மூலிகையும் வெட்டி ஒன்றா சேர்த்து அரைக்க போகிறோங்க. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தேங்காய் எண்ணெயில் இளநீ ஊற்றுன உடனே அந்த ஆயில் ஓரம் பாருங்க, இருக்கிற அழுக்குகள் எல்லாம் ஓரமாக பிரிஞ்சு வருது. தேவைப்பட்டா இதில் ஒரு 3-4 எலுமிச்சை பழம், அதாவது 15 லிட்டருக்கு ஒரு 3 எலுமிச்சை பழம் இல்லை 4 எலுமிச்சை பழம் நல்லா புழிஞ்சு விட்டோம்னா இன்னும் அழுக்குகள் சீக்கிரமாக வந்துடும். இது தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். நேரில் பார்த்தோன்னா இப்போது ஹேர் ஆயிலுக்கு ஒரிஜினலாக செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றுறோம். இது ஒரு டின்னு ஊற்றினுக்கிறோம். இப்போது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் எண்ணெய் ஒரு டின் ஊற்றி அதை சுத்திப்படுத்தணும். இப்போ மூலிகைகளை போட்டு இந்த தேங்காய் எண்ணெயை தனியாக கொதிக்க வைக்க போகிறோம். இது லாஸ்ட்டில் ரெண்டுத்தையும் ஒன்று சேர்க்க போகிறோம். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். நேரிலே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தேங்காய் எண்ணெய் பால் இரண்டும் உருவாடி கொண்டு இருக்கிற அந்த அருமையான காட்சி தான். இப்படி தான் நம்ம ஏறால் தயாரிக்க போகிறோம். இந்த தேங்காய் எண்ணெயில் பால் முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதம் நீங்கின பின்னாடி ஒரு பதம் வரும். அந்த பதம் வந்த பின்னாடி தான் அதுக்கப்புறம் ஒவ்வொரு மூலிகைகளும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். எண்ணெயில் பால் ஊற்றி அந்த பால் ட்ரை ஆன பின்னாடி நெல்லிக்காயை எடுத்து ஃபஸ்ட்டில் போடுறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மூலிகை ஒவ்வொரு மூலிகை ஆட் பண்ண போகிறோம். நேரிலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த நெல்லிக்காயை பதமாக காய்ச்சி எடுக்கிறார் பாருங்கள். இதுக்கு மேலே விட்டாக்க ஆயில் கருப்பாகும். நம்ம அந்த நெல்லிக்காயை வந்து பதமாக காய்ச்சி அந்த எசன்ஸ் மட்டும் இறங்கினாக்கா எடுத்துடணும். நெல்லிக்காய் அடுத்தது அரைச்சி வச்ச தக்காளி பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் காய்ச்சும் முறை. அடுத்தது நம்ம நெல்லிக்காய் போட்டோம், அதை கரெக்டான முறையில் பொரிச்சு எடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டிருக்கோம். இந்த தக்காளியும் பார்த்தீங்கன்னா சரியான முறையில் பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். நேரில் பார்த்தீங்கன்னா இப்போ மூலிகை ஃபுல்லாகவே போட்டுனுக்குறோம். எல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பொரிச்சு எடுக்க போகிறோம். இது மாதிரி தான் மூலிகையில் பார்த்தீங்கன்னா தரமாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுக்கணும். நேரில் இப்போ பதம் முடிஞ்சு அதில் இருக்கிற அதிமதுரமும் பன்னீர் ரோஸும் நம்ம வெளியே எடுக்க போகிறோம். இப்போ ஆயில் ப்ராசஸ் முடிஞ்சது. இப்போ ரெண்டு ஆயிலும் நம்ம ஒன்றா சேர்த்துறது தான் நம்முடைய கடைசி வேலையாக இருக்குது. இப்போது நேரில் பார்த்தோன்னாக்கா இந்த ஆயிலை நம்ம ஆற வைக்கிறோம். இந்த மூலிகை போட்டு காய்ச்சினால ஆற வைக்கிறோம். இளம் நீல கருப்பு எல்லாமே கலந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமாக ஆயில் வந்திருக்கு பாருங்க. இதுதான் ஏர் ஆயில் காய்ச்சுற விதம். என்னன்னா காலையில் போட்ட அந்த தேங்காய் எண்ணெய், இளநீர், அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் போட்டு அதை சுத்தி பண்ணி வச்சிருக்காங்க. அதையும் இப்போ நீங்கள் மூலிகை போட தனியும்.
மூலிகை போட தனியும்.
இப்போ பாருங்க, இப்போ மூலிகை போட்டது பாருங்க. இப்போ அவர் ஆத்திருக்கிறது உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த ஏர் ஆயிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறாங்க. மிக்ஸ் பண்ணி சூரிய படம் போடணும். ஒரு 7 நாள் சூரிய படம் போட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஐயா பார்த்தீங்கன்னா நம்முடைய மதிப்பிற்குரியும் செல்லும் ஐயா சொன்ன மாதிரி இந்த தைலம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம்.
ஐயா, இப்போ இந்த ஆயில் என்னென்ன பிரச்சனைக்கு சரியாகும் ஐயா?
இந்த பிரச்சனை வந்து கண் பார்வை, முடி உதிர்றது, முடி வளர்கிறதுக்கு, கரு கூந்தல், நல்லா கூந்தல் வந்து கருப்பாக வளரும், ஜடா முடி மாதிரி வளரும். இந்த கூந்தல் தைலம் பாருங்கள். என்னுடைய ஐயா குருநாதர் வந்து செல்வம் ஐயா வந்து கையில் பூசுகிறாரு. இப்போ தான் காசி எடுத்திருக்கோம். இப்போ சூடாக இருக்குது. தடவுனா கை கருப்பாகும் பாருங்கள். உள்ளங்கை கருப்பாக, உள்ளங்கை வந்து சதை ஜாஸ்தி. அவர் தலை தடவுறாரு பாருங்க.
செல்வையா, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாங்களா?
கேளுங்க ஐயா.
ஓகேங்க. இப்போ முடி வளர்ச்சிக்கு இது எந்த விதத்தில் உதவும்?
வேருக்குள்ளே போயிட்டு தேவையில்லாமல் பூச்சி அரிப்பு அந்த பிரச்சனைலாம் இருக்கும்போது அந்த இடத்துலலாம் முடி வளரும். இயற்கையாக முடி கொட்டினதில் கூட ஒரு 50% வந்து வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது வந்து அவங்க தேய்க்க தேய்க்க கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
ஓ, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இப்போ முடி கொட்டுற பிரச்சனை, கொத்து கொத்தா முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆகும்.
எல்லாம் ஸ்டாப் ஆகும், அங்கேயும் முடி வளரும்.
Super super. நேர்களே, ரொம்ப அருமையான ஒரு ஏர் ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா செல்வையா தயாரிச்சார். அது கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவர் பார்த்தீங்கன்னாக்கா மணி அண்ணா ரொம்ப ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணார். இப்போ அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா அழகாக பேசியிருப்பாங்க. முடி உங்களுக்கு கொத்து கொத்தா கொட்டுதா, இனி கவலைப்பட வேணாங்க. காடு போல முடி வளரணும், அடர்த்தியாக முடி வளரணும், நல்லா தலை குழு குழு குழுன்னு ஏசியில் இருக்க மாதிரி இருக்கணும், பித்தமெல்லாம் சரியாயிடணும், ஒற்றை தலைவலி சரியாயிடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலை பாரம் சரியாயிடணும், தலை நீர் கோக்கக்கூடாது, முடி அழகாக இருக்கணும், அப்படியே பொலிவாக இருக்கணும், கபலமாண்ட சூடே இருக்கக்கூடாது, பித்தம் குறையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு ஒன் ஆஃப் the பெஸ்ட்டாக இருக்கும். இது தொடக்கம் முதல் முடிவு வரை பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹேர் ஆயில் ப்ராசஸ் எல்லாமே நீளமாக இருக்கிறதுனால தான் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒன்று போட்டோம். முடிஞ்ச அளவுக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னாக்கா இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா நல்லா கருநீல கலருக்கு ரொம்ப அருமையாக வருது. நாங்கள் இப்போ வெளிப்படையாகவே காமிச்சிருக்கோம். இந்த ஹேர் ஆயில் பயன்படுத்துறதுனால ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இலை நிறைய இருக்கிறது கூட மாறும் அப்படின்றாரு. ஒரு சிலருக்கு நிறைச்ச ஒரு ஃபுல்லாக இருந்தால் மாறாது, இலை நிறைய லைட்டாக அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குன்னா கூட அது மாறத்துக்கு
இல்லை இல்லை, தொடர்ச்சியாக யூஸ் பண்ணும்போது முடி ரொம்ப இருந்தாலும் மாற ஆரம்பிக்கும்.
மாற ஆரம்பிக்கும், நாள் எடுத்துக்கும்.
கொஞ்சம் நாள் எடுத்துக்கும், அவ்வளோதான் அவ்வளோதான்.
நேயர்களே, இதோட வேற என்னங்க வேணும்? இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஷேர் பண்ணிவிடுங்க. கீழே போகிற நம்பர் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தகுந்த ஆலோசனைகள், மேலும் இன்னும் வேற ஏதாவது மூலிகைகள் போகணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
ம்.